வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வணக்கம் ரசியா, லுங்கி ஃபுல்லிங்க ரசியா. இப்போ குறிப்பாக லுங்கி கட்டின்னு இருக்கான். சரி ஓகே, எப்படிங்க இருக்குது உங்கள் ஊர்லெல்லாம் மழையெல்லாம்? நேற்று நைட்டு செம்ம மழைங்க வேளச்சேரியில். இப்போ காலைல பார்த்தா சுரியன் வெயில் அடிச்சுட்டு இருக்கு. சரி கடைக்கு போகிறேன், வாங்க போகலாம். ஓகே, இன்னைக்கு காலை வீடியோ பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு குடும்பத்தில் மிஸ் ஆன ஒருத்தர் அவங்க குடும்பத்தில் போய் இணைஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பண்ணதில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான காரியம் நினைக்கிறேன் இந்த யூடியூப் சேனலில். ரைட் ஓகே, அடுத்து இப்போது நல்லா ஹாப்பியாக இருக்கட்டும். பாவம் அங்கே வந்து அந்த காப்பகத்தில் அனாதியாக யாரோட யார் இருக்கிற பதில் இப்போ அவங்க ஃபேமிலியோடு இருக்கார் அந்த பிரதர், பாஸ்கர்ன்ற பிரதர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரைட் ஓகே, இப்போ நான் எங்கே போகிறேன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி புதன்கிழமை மீனெல்லாம் வாங்குறேன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் வாங்க தேவையில்லை. ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்குறேன். அது எதனா ஒன்று பண்ணலான்னு சொல்கிறதுக்கு மருமக சொன்னாங்க, இல்லைப்பா நீங்கள் 100 ரூபா சிக்கன் வாங்கின்னு வாங்க, வீட்டில் நீங்கள் சாப்பாடு ரசம் முட்டை குழம்பு பண்ணிவிட்டு உங்களை வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணி தரேன் சொன்னாங்க என் மருமக. அது எப்படி நம்மளுக்கு தெரியாது. சரி அவங்க பண்ணிட்டோம், சிக்கன் வாங்கி தான் போகிறேன். ஒரு 100 ரூபா வாங்கின்னு வருவேன் சிக்கன். 100 ரூபா இல்லாட்டி 120 ரூபா அந்த மாதிரி வாங்குவேன். ரவுண்டாக 100 ரூபா வச்சுங்களேன். என்ன பண்ணுறாங்க தெரில, என்ன ஐடியா வரல. சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் இங்கே பண்ணுறதை பார்க்கலாம். போகலாமா? சரி, சிக்கன் உங்கள் ஊரில் எவ்வளோ தெரில. நம்ம ஊரில் இன்றைக்கி 380 ரூபா சிக்கன். வெங்காயம் இன்னைக்கு கிலோ எவ்வளோ?
வெங்காயம் 50.
கிலோ 50? சரி, ஒரு கிலோ வெங்காயம் கொடுங்க. முட்டை, அப்புறம் வேறு என்னமோ கேட்டாங்களே. ஆமாம் ஆமாம், தேங்காய் ஒரு அரை மூடி. உருளைக்கிழங்கு எவ்வளோ இன்றைக்கி?
அது
உருளைக்கிழங்கு கிலோ
60 ரூபா.
கிலோ 60 ரூபாவா? சரி, இது எவ்வளோ இருக்க போட்டுருங்க. தேங்காய் அரை மூடி எவ்வளோ?
தேங்காய் அரை முடி வேணுமா முழு தேங்காய் வேணுமா?
இல்லை அரை மூடி போதும், அரை மூடி எடுத்துங்க, நம்மளுக்கு வேஸ்ட்டாக தான். அப்புறம் வந்து என்ன கேட்டேன் நான், கொத்தமல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு, அவ்வளோதான்.
ஆ.
எவ்வளோ ஆச்சு பாருங்கள் மொத்தம் போட்டுருங்க. 115?
ம்.
சரி ஓகே ஓகே, சிக்கன் கடைக்கு வந்தாச்சு. சின்ன சின்ன பீஸாக போட்டுறேன். ஆ ரைட் ஓகே ஓகே, சிக்கன் 100 ரூபா வாங்கியாச்சு. நேற்று நைட்டு நல்லா மழை, இப்போ வெயில் அவ்வளோ காட்டு காட்டுது தெரியுதுங்களா? சுரீர்னு அடிக்குது வெயில். ஓகே கிளம்பலாம் வாங்க. அது என்ன பள்ளிப்பாளையம் சிக்கன் பார்த்துருவோம். ஓகே, ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கிட்டேன். நீ மறுவங்க பள்ளிப்பாளையம் சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணுறாங்க. ரொம்பலாம் ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். 100 ரூபா சிக்கன். பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காதா?
ஆஹா, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட் தரும். அதனால சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் நான்.
ம், இது
அதுக்கப்புறம் 10 காஞ்ச மிளகா, இந்த ஒரு ஆமாம் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
துண்டு துண்டு
இந்த ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன்.
இது ஓகே.
ஆமாம், கொஞ்சம் சிக்கன் மசாலா. இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணிக்கலாம் அது.
ஓகே, பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா?
யா, ஒரு ஆயில் ஊற்றிக்கலாம்.
நிறையவா?
கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது அவ்வளோதான்.
ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும்.
1.5 ஸ்பூன் இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இதில் வந்து காஞ்ச மிளகா.
என்ன காயில்?
இல்லை இல்லை, பரவாயில்ல. ஏன் காஞ்ச மிளகா போடுறேன்னா இதுதான் காரம், வேறு எதுவுமே காரமே இல்லை.
மிளகாத்தூள், மஞ்சாத்தூள்?
ஆஹா, எதுவுமே இல்லை. அவ்வளோதான். இது வந்து கொஞ்ச நேரம் ஆயிலே வந்து ஃப்ரை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் காரம் ஆகிடும் உங்களுக்கு.
ஓ, இப்போது காஞ்ச மிளகா தீயாது.
ஆஹா இல்லை, ஸ்லோ ஃப்ளேமில் தானே போடுறோம் நம்ம. இப்போ கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் வந்துடும் பார்த்தீங்களா எண்ணெய்.
தனியாக வந்துடும்.
ஆமாம். இப்போ வந்து இந்த டைமில் ஆனியன் ஆட் பண்ணிடலாம் நம்ம.
உங்கள் அம்மா இது பண்ணுவாங்கல்ல?
பண்ணுவாங்க. என் தம்பிக்கு டயட் சிக்கன் பண்ணி தருவாங்க இது ஆக்சுவலி.
இது டயட் சிக்கன் இது
ஆமாம், எண்ணெய் சுத்தமாக இல்லாமல் கூட பண்ணலாம் இதை நம்ம.
விஷ்ணுக்கு.
ஆமாம், விஷ்ணுக்கு. அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும் டயட் இருக்கிறனால.
ஸோ இதில் எண்ணெய் கம்மியாக இருக்கிறதால
ஆமாம், இது எண்ணெய் இல்லாமல் கூட பண்ணுவாங்க ஆக்சுவலி. இப்போ வந்து ஆனியன் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இதில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு
அளவு தேவைக்கேற்ற மாதிரி.
தேவையான அளவுக்கு.
சிக்கன் தண்ணி ஊற்றணுமா அதிலே வந்துடுமா?
அதிலே வெந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றவே தேவையில்லை.
தண்ணி இது வந்து சௌராஷ்டிரா இது பேர் வந்து
சைனா பொல்டேரியா.
சைனா பொல்டரியம். ஆக்சுவலாக மட்டனில் பண்ணுவாங்க, சிக்கனில் இது வரைக்கும் நம்ம செஞ்சது கிடையாது.
ஆமாம். ஆஹா இல்லை,
இது வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் சொல்லுவாங்க, அப்புறம் வேறு என்ன சொல்லுவாங்களே, சிந்தாமணி சிக்கன்.
சிந்தாமணி சிக்கன் என்னென்னமோ சொல்லுவாங்க.
பட் சிந்தாமணி சிக்கன் ஆனால் ஆக்சுவலாக இது பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் சில பேர் சொல்லுவாங்க. சரி, பண்ணி தான் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு. நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
இது அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கும்.
ஆமாம், வதக்கணும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், வேணாமா?
ஆஹா வேணாம், தனியாக வேணாம்.
தண்ணியே வேணாம். சரி, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ
சிக்கன் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, அவ்வளோதான்.
அரை ஸ்பூன்.
அரை ஸ்பூன்.
வெயில் கொளுத்துது இன்னைக்கு. ஆனால் நைட்டானா மழை பெய்யும். சாயே சாய், இங்கே பாரு, விழுந்தியா? அழுதுன்னு தான்.
அப்பா வானம் தெளிவாக இருக்குது. அப்பா கூறுங்க ரஸ். ஓகே, மூடி வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியை ஊற்றலை.
தண்ணியே ஊற்றலை, பட் பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு.
சரிண்ணா, நான் தான் தண்ணி ஊற்றிட்டு இருப்பேன். தண்ணி ஊற்றாம வந்துட்டு இருக்குல்ல தண்ணி. அதில் சிக்கன் நிறைய தண்ணியெல்லாம் வெளியே வருதோ.
ஆமாம். ஆமாம், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றுனா சிக்கன் ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும்.
ஓ, இது வந்து யார் சொல்லி தந்தது உனக்கு?
எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. மோஸ்ட்லி எங்கள் அம்மாட்ட தான் கற்றுப்பேன்.
ஆ,
இல்லைன்னா யூடியூப் பார்த்து கற்றுக்க வேண்டியதுதான்.
இல்லை, இது உங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கினது.
ஆமாம், இது எங்கள் அம்மாட்ட கற்றுனது.
அப்போ நான் உங்கள் அம்மா இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் டு உங்கள் அம்மா. ஆக்சுவலாக கும்பகோணம் தானே பிறந்தது?
கும்பகோணம் தான் அவங்க. ஆமாம், பிறந்தது கும்பகோணம் தான்.
பிறந்து வளர்ந்தது கும்பகோணம், மேரேஜ் ஆகி சென்னை,
ஃபுல்லாக கும்பகோணம் தான். சென்னை, சென்னை இல்லை, பாண்டிச்சேரி ஆக்சுவலி.
பாண்டிச்சேரி. ஓகே ஓகே, பாண்டிச்சேரிலேருந்து அப்புறம் ஸோ கும்பகோணத்துலேயே இருக்கிறதால இதெல்லாம் கற்றுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் சென்னை வந்தது.
கும்பகோணம் சமையல்.
இது கும்பகோணம் கூட சொல்ல முடியாது. இது வந்து அப்படியே டே டு லைஃப்ல அப்படியே கற்றுக்கிட்டாங்க அவங்களே. அவங்க வந்து ஒரு ஒரு ரெசிபியும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க.
ஓ சரி சரி.
ஸோ தம்பி வேற இருக்கறனால அவனுக்கு டேஸ்ட் டேஸ்ட்டாக பண்ணி தரணும் அவனுக்கு.
அவன் ஜிம்முக்கு போகிறது, டயட் பண்ணுறது,
ஜிம் டயட் போடுறது. சரி சிம்பிளாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி பண்ணி கொடுத்தாங்க தம்பிக்கு. அவனுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதான் டயட் சிக்கன் கூட சொல்லலாம்.
இதை டயட் சிக்கன் கூட சொல்லலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றணும்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஊற்றுனதில் பாதியேன், ஆனால் ஊற்றாமல் செய்ய முடியாது.
அதுவும் பாதி ஊற்ற மட்டும் செய்யலை ஆக்சுவலி, நான்ஸ்டிக்கில் இருந்தா.
ஓ, நான் ஸ்டிக்கில், ரைட். ஓகே ஓகே,
சிக்கன் மட்டும் கொஞ்சம் வேகணும்.
வேகணும்ல. ரைட், போகலாமா?
யா,
ஓப்பன்.
நல்லா ரோஸ்ட் ஆகிடும்.
ட்ரை ஆகிட்டு இருக்குல்ல ஃபுல்லாக.
ஆமாம், நம்ம எண்ணெயும் அவ்வளோ ஊற்றலை, பட் பாருங்களேன்
ஸோ அந்த வாசனை செம்மையாக வருது.
நல்லா ரெடி ஆயிடுச்சு.
அதான் சூப்பர். ஓகே, ஸோ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் வாயில சொல்லு.
சிந்தாமணி சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன், முட்டை குழம்பு, ரசம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன், பூண்டு ரசம். இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் இன்னைக்கு. ஓகே, நல்லா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.